மக்கள் செல்வன் அப்படின்னு நம்ம எல்லாராலையும் செல்லமாக கூப்பிடப்படுறது நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை. ஸோ விஜய் சேதுபதியோட நடிப்பை எடுத்துக்கிட்டால் ரொம்ப யதார்த்தமாக நடிப்பார். இயற்கையாக இருக்கும் அவரோட நடிப்பு வந்துட்டு. ஸோ அதனாலேயே அவருக்கு வந்துட்டு இந்த மக்களோட சப்போர்ட் அதிகமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஹீரோ அப்படின்றத தாண்டி அவர் வந்துட்டு வில்லன் கேரக்டரும் ப்ளே பண்ண வந்துட்டு ஆரம்பித்தார். ஸோ வில்லன் கேரக்டருமே அவருக்கு பக்காவாக பொருந்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ணதுக்கப்புறமாவும் அந்த திரைப்படத்தில் வந்துட்டு அவருக்கு சூப்பரான ஒரு வரவேற்பு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஹீரோவாக ப்ளே பண்ணுறது கொஞ்ச நாள் அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு வில்லனாக வந்துட்டு ப்ளே பண்ண ஆரம்பித்தார். பட் இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் வந்து சொல்லியிருப்பார், இதுக்கப்புறம் நான் வந்துட்டு வில்லன் கேரக்டர்லாம் ப்ளே பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நான் வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ணுறதால ஹீரோஸ் கூட வந்துட்டு எனக்கு மனஸ்தாபம் ஏற்படுது, எதுக்கு இந்த வம்பு, அதனால் இதுக்கப்புறம் நான் வில்லன் கேரக்டரே ப்ளே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இருந்துமே இப்போ மறுபடியும் ஒரே ஒரு ஹீரோக்காக அவர் வந்து வில்லனாக மாறக்கூட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது யார் அப்படின்னா நம்ம மக்கள் செல்வன் வந்துட்டு எங்கே வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனாலோ இல்லை ஏதாவது நிகழ்ச்சிக்கு போனாலோ அங்கே கேட்கப்படுற கேள்வி என்னென்னா, நீங்கள் எப்போ தல அஜித் கூட வந்து நடிக்க போகிறீங்க, எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிக்க போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கும். இன்னமும் வந்துட்டு விஜய் சேதுபதி வந்து தல அஜித் கூட நடிக்கலாம் அப்படின்றதால ஸோ தல அஜித்தோட கூடிய சீக்கிரம் ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு நான் நடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஒரு திரைப்படத்தை வந்து மிஸ் பண்ணிட்டாராம். ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து ஒரு சான்ஸ் வந்துட்டு நான் க்ரியேட் பண்ணிக்கணும். அண்ட் அவருக்காக வேண்டி நான் மறுபடியும் வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ணக்கூட தயங்க மாட்டேன், மறுபடியும் அவரோட திரைப்படத்தில் நான் வில்லனாக ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வில்லன் கேரக்டரே வேணாம் அப்படின்னு சொன்னவர் கூட இப்போ தல அஜித்துக்காக வில்லன் கேரக்டர் வந்து ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி அமையணும்னு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிட்டு மறக்காமல்.